இன்றைக்கு லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஒன்னுல இருந்து பத்து வசனங்களை வாசி. ம- மன்னிக்கவும், ஏழாம் அதிகாரம் ஒன்னுல இருந்து பத்து வசனங்களை வாசி.
அவர் தம்முடைய வார்த்தைகளை எல்லாம் ஜனங்களுடைய காதுகள் கேட்கும்படி சொல்லி முடித்த பின்பு கப்பர்நகூமுக்கு போனார்.
ம். ம்.
அங்கே நூற்றுக்கு அதிபதியாகிய ஒருவனுக்கு பிரியமான வேலைக்காரன் வியாதிப்பட்டு மரண அவஸ்தையாயிருந்தான். அவன் இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட போது அவர் வந்து தன் வேலைக்காரனை குணமாக்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொள்ளும்படி யூதருடைய மூப்பரை அவரிடத்தில் அனுப்பினான். அவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து அவரை கருத்தாய் வேண்டிக் கொண்டு, நீர் இந்த தயவு செய்கிறதற்கு அவன் பாத்திரனாயிருக்கிறான். அவன் நம்முடைய ஜனத்தை நேசிக்கிறான், நமக்கு ஒரு ஜெபாலயத்தையும் கட்டினான் என்றார்கள். அப்போது இயேசு அவர்களுடனே கூட போனார். வீட்டுக்கு சமீபமான போது நூற்றுக்கு அதிபதி தன் சிநேகிதரை நோக்கி, நீங்கள் அவரிடத்துல போய், ஆண்டவரே, நீர் வருத்தப்பட வேண்டாம், நீர் என் வீட்டு வாசலுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, நான் உம்மிடத்தில் வரவும் என்னை பாத்திரனாக எண்ணவில்லை. ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். நான் நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றொருவனை வா என்றால் வருகிறான். என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்று நான் சொன்னதாக சொல்லுங்கள் என்று அவர்களை அனுப்பினான். இயேசு இவைகளை கேட்டு அவனை குறித்து ஆச்சரியப்பட்டு திரும்பி தமக்கு பின் செல்கிற திரளான ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அனுப்பப்பட்டவர்கள் வீட்டுக்குள் திரும்பி வந்தபோது வியாதியாய் கிடந்த வேலைக்காரன் சுகமடைந்திருக்கிறதை கண்டார்கள்.
ஆமென், ஆமென். இந்த நாளிலே நாம் நூற்றுக்கு அதிபதி உடைய வேலைக்காரனை இயேசு கிறிஸ்து எப்படி சொ- சொஸ்தமாக்கினார் என்பதை நாம் தியானிக்கலாம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அந்த நாளில் நமக்கும் அவருக்கு செய்த உதவியை நமக்கும் செய்வார். வேதம் சொல்லுகிற பட்சபாதம் உள்ளவர் அல்ல. ஆம், ஒரு மனுஷனுக்கு எதை செய்கிறாரோ அதையும் எல்லாருக்கும் செய்யக்கூடிய தேவனாக இருக்கிறார். ஆகவே நாம் அதை மனதில் வைத்துக் கொண்டவர்களாக ஒரு ஊழியக்காரருக்கோ ஒரு பரிசுத்தவானுக்கோ அதாவது ஒரு நபருக்கோ தேவன் ஏதாவது ஒரு காரியம் செய்திருப்பார் நமக்கும் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். இதை நாம் மறந்து போகக்கூடாது. விசேஷமா இந்த சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். இந்த குறிப்பிட்ட சம்பவத்தை நாம் பார்க்கும் பொழுது அநேக நன்குணங்களை இந்த நூற்றி அதிபதி வாழ்க்கையில நாம் பார்ப்பதை நாம் பார்க்கிறோம். அதுல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மக்களை சுகமாக்கின நாட்களில் நீங்கள் ஒவ்வொரு மக்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அஹ், நிதானித்து அதை கவனித்து பார்ப்பீர்கள் என்றால் அங்கு முக்கியமான ஒரு காரியம் வந்து ஏதோ ஒரு நன்மை, ஏதோ ஒரு நல்ல குணாதிசயம், ஏதோ ஒன்று அவங்க வாழ்க்கையில் இருப்பதாக பார்க்க. யாரையும் சும்மா சுத்தமாக்கி அவர் அனுப்பவே இல்லை. Everyone who came to the Lord had some good qualities in them which attracted the Lord Jesus Christ. அவர் இயேசுவை இழுக்கக்கூடிய, அவருடைய கவனத்தை இழுக்கக்கூடிய காரியமாய் அவங்க வாழ்க்கையில் காணப்பட்டதாய் பார்க்கிறோம். இப்ப வேற உ- உதாரணத்துக்கு நாம் இந்த குஷ்டரோகி எடுத்துக்கொள்வோமே. அவன் என்ன செய்தான்? ஆண்டவரே, உம் சித்தமானால் என்ன சுத்தமாக்க முடியும் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட வருகிறான்.
ஆண்டவர் அவன் சித்தத்தை, அவன் தேவன் சித்தம் வைத்தால், if God can only uh, make up his mind to heal me, he can heal me. பழைய ஏற்பாட்டிலே சுகமில்லே கிடையாது. தேவன் சுகமாக்குனதாக இல்லவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில எல்லாராலும் வெறுக்கப்பட்டவன் அந்த நேரத்தில் அவன் போய் ஆண்டவர்கிட்ட சொல்லும் காரியம் என்ன? அவன், ஆண்டவரே, நீ சித்தமா இருந்தால் என்னை சுத்தமாக்க முடியும். ஆண்டவர் நிலைமை அறிந்த தேவன் அவன் எவ்வளவு மோசமா இருக்கிறான், எல்லாராலும் கைவிடப்பட்டவன், சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டவன் என்றெல்லாம் ஆண்டவர் அறிந்திருந்தபடினால, அதே நேரத்தில் முக்கியமான ஒரு காரியம், he believed in the will of God. If only God decides it, he can do it. He believed, he trusted in God's will. தேவ சித்தத்தை, sovereign will அவன் நம்பியிருந்தான். அது அவன் வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்ததுன்னு பார்க்கிறோம். அதே போல பெரும்பாடுள்ள ஸ்திரிய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது வேதம் சொல்கிறது, எல்லா டாக்டராலும் கைவிடப்பட்டார், ஒருவரும் அவருக்கு உதவி செய்ய வரவில்லை, பணத்தை எல்லாம் செலவிட்டார், அவருக்கு பலனும் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில பன்னெண்டு வருஷம் பெரும்பாடு, இப்படிப்பட்ட நிலை உதிரம் போக்கு நிறுத்த முடியாத அவர் கதறி கொண்டிருக்கும் நேரத்தில் தான் அவர் என்ன செய்கிறார்? மனதில் ஒரு தீர்மானம், நான் அவருடைய தொங்கலை மாட்டும் தொட்டால் தேவன் என்னை சொஸ்தமாக்குவார். If only I can touch the hem of his garment, the Lord will heal me. She was the first person to do it. வேதம் சொல்லுது, அவள் தான் முதலாவது ஆரம்பித்தது அந்த ஒரு விசுவாச ஒரு வாழ்க்கையை. அப்ப நம்பிக்கை, அந்த நம்பிக்கையின் தொடுதல், அந்த விசுவாசம் தொடுதல் தான் இயேசுவை அவர் பக்கம் இழுத்தது. என் விட்டு வல்லமை புறப்பட்டு இருக்கிறது, யார் என்னை தொட்டார்கள் என்று கேட்பதை பார்க்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இவள் வாழ்க்கையில் காணப்பட்டது ஒரு விசுவாசமுள்ள ஒரு தொடுதல். இதுதான் இயேசு அண்டை அவளை இழுத்தது என்று பார்க்கிறோம். இயேசு அவரை நோக்கி பார்த்து அவரை சுகமாக்கினார் என்பதை பார்க்கிறோம். இந்த நாளிலும் பிரியமான ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொரு வாழ்க்கையும் அதே மாதிரி கானான் ஸ்திரீ பெண்ணை எடுத்துக்கொள்ளுங்க. அங்கே அவர் சொல்கிறார், ஆண்டவரே, இந்த அப்ப பிள்ளைகளோட அப்பத்தை எடுத்து நாய்களுக்கு எப்படி போடுவது என்று சொன்னப்போ சொன்னார், நான் நாய் இல்லப்பா, நான் நாய் கூட தகுதி இல்லை, நான் நாய் குட்டி தான் சுவாமி என்று சொல்லி தன்னை தாழ்த்தான். தாழ்மை, அந்த தாழ்மையானது இயேசுவின் கவனத்தை இழுத்தது என்று பார்க்கிறோம். இதே போல ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒவ்வொரு சம்பவத்திலும் ஏதோ ஒரு நல்ல குணத்தை தேவன் பார்க்கிறார். பிரியமான அநேக வாழ்க்கையில அநேக குறைகள் இருக்கிறது, அநேக குற்றங்கள் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார் தெரியுங்களா? எது எது நல்லது அவன் வாழ்க்கையில இருக்கிறது, what is that good thing in him, அதை தான் அவர் ஆராய்ந்து பார்க்கிறார். அதுதான் அவருக்கு ஒரு பெரிய attraction. That is what can, I mean, bring, draws Jesus Christ towards a person. ஆகவே நம் வாழ்க்கை என்ன நல்ல இருக்கிறதுன்னு பார்க்கிறார். வேதம் வாசித்து வாசித்து பாருங்க, அது நாயின் ஒரு விதவையை குறித்து வேதம் சொல்கிறது. அவர் எல்லாவற்றையும் இழந்தவளாக கண்ணீரோடு அழைத்து கொண்டு வருகிறார். மகன், ஒரே மகன், புருஷனும் இல்லை, கணவனும் இழந்து விட்டார். ஒரு விதவை குழந்தையை தூக்கிட்டு அவளை பாடையில் தூக்கிட்டு வராங்க. அழுது கொண்டே வரா, எனக்கு இருந்ததெல்லாம் போயிடுச்சேன், இனிமேல் எனக்கு என்ன இருக்குது? அந்த கண்ணீர், அந்த கண்ணீர், அந்த குடும்பத்தில் இருக்கும் வேதனை இயேசு அந்த இழுத்தது. வேதம் சொல்லுகிறது, அந்த கண்ணீரை கண்டு மனதுருகி அழாதே என்று சொல்லி அந்த பெண்மணிக்கு ஒரு அற்புதம் செய்து அந்த வாலிபனை உயிரோடு எழுப்பி அனுப்பினார் என்று பார்க்கிறோம். அதே போல எலியா குறித்து பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, நாகமான் அநேக குஷ்டரோகிகள் இஸ்ரவேலில் இருந்தார்கள். இயேசு சுவாமி சொன்ன வார்த்தை, அநேக குஷ்டரோகிகள் அங்கே இருந்தார்கள் இஸ்ரவேலில். ஆனா நாகமான் ஒருவர் தான் இயேசு சொஸ்தமாக்கார். ஏன் ஏன் அப்படி செய்ய வேண்டும்? காரணம் என்ன? அதுக்கு காரணம் என்ன? ஒரே ஒரு காரணம் தான். அவன் பார்த்த அந்த வேலைக்காரி, ஒரு வீட்டில் வேலை செய்யும் ஒரு பெண்மணி, அவளுக்கு கொடுத்த ஆலோசனையை அவன் உதறி தள்ளவே இல்லை. அது உடனே எடுத்துக்கொண்டான். அவள் சாதாரண ஒரு வேலைக்காரி தான் என்று யோசிக்காமல் அந்த தாழ்மையோடு அதை ஏற்றுக்கொண்டு அவன் போகிறான். போய் சென்றான், சென்று சுகத்தை பெற்று வந்தான் என்று பார்க்கிறோம். தாழ்மை, ஒரு பெரிய அதிகாரிக்குள் வாழ்க்கையில காணப்படும் தாழ்மை தேவா தேவன் கவனத்தை இழுத்தது என்று பார்க்கிறோம். அதே போல அநேக விதவைகள் இருந்தார்கள் இஸ்ரவேலில். ஆனால் அந்த சாரிபாத் விதவைக்கு தான் இயேசு பிதா எலியா அனுப்பப்பட்டான் என்று சொன்ன பொழுது அது அது முக்கியமான காரியம். அந்த சாரிபாத் விதவை வாழ்க்கையில் காணப்படுது என்ன? எல்லாவற்றையும் இழந்து ஒன்றுமில்லாமல் இருக்கிற நேரத்துல சாக கடக்கணும், இன்னும் கொஞ்சம் தான் இருக்கிறோம், இந்த கொஞ்சம் அப்பத்தை சாப்பிட்டு சாகலாம் இருக்கிறோம் என்று சொன்ன பொழுது எலியா சொல்கிறான், போய் எனக்கு ஒரு அப்பத்தை சுட்டு கொண்டு வா. அவன் என்ன செய்தார்? உடனே கீழ்ப்படிந்தார். Obedience. She obeyed the man of God. அவர் எப்படிப்பட்ட மனுஷன் என்று அவருக்கு தெரியாது. ஆனால் தேவ மனுஷன் என்பதை அறிந்து கொண்டு அவர் அவர் கீழ்ப்படிந்தார் என்று பார்க்கிறோம். அந்த கீழ்ப்படிந்து பாருங்க, அவளுக்கு ஒரு அற்புதத்தை கொண்டு வந்து வாழ்நாளெல்லாம் அந்த பஞ்சம் தீரும் வரைக்கும் அவன் வீட்டுல சாப்பாடு குறைவே படவில்லை. பிரியமான ஒவ்வொரு ஆண்டவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆசீர்வாதம் பெற்றவருடைய பிள்ளைகள் வாழ்க்கையை வாசிப்பீர்கள் என்றால் ஏதோ ஒரு நன்மையான காரியம், something that attracted the Almighty God was always found in them. அதே போலதான் இந்த மனுஷனுடைய வாழ்க்கையிலும் பாருங்க, இவனுக்கு ஏராள நற்குணங்கள் இருந்தது. அவன் இயேசு தேவன் அறியாதவன், அவன் புறஜாதியான ஒரு மனுஷன், அவன் ஒரு ரோமர் அதிகாரியாக இருந்தான். ரோமருடைய அரசாட்சியில அவன் ஒரு நூற்றுக்கு அதிபதியாக இருந்தான். அவனுக்கு பாருங்க, ஒரு வேலைக்காரன் சுகவீனமாக இருக்கிறான். அவன் மிகவும் நேசித்த வேலைக்காரன், உண்மையுள்ள வேலைக்காரன். ஒருவேளை அந்த வேலைக்காரன் மேல எவ்வளவு ஒரு அன்பு அவன் வைத்திருப்பான் யோசித்து பாருங்க. எவ்வளவு உழைத்தான், எல்லாம் செய்தான், சுகவீனமா இருக்கான், இவனுக்காக நம்ம என்ன செய்ய முடியும், இனிமேல் முடிஞ்சிச்சு. We cannot, and today we find that in the world. இந்த உலகத்தை இன்னைக்கு அப்படிதான் பார்க்கிறோம். எல்லாத்தையும் செய்யலாம் வாங்கிடுவாங்க. ஆனால் கஷ்டம் நமக்கு வரும்போது ஒருவரும் உதவி செய்ய வர மாட்டாங்க. ஆனால் வெகு சிலர், வெகு சிலர் மாற்றம் அவன் மா இரக்கம் கொண்டு நன்றி உள்ள எஜமான்களை பார்ப்பது மிக மிக அரிது.
ஆனா இந்த மனுஷன் பாருங்க, ஐயோ எனக்கு வேலை செய்தானே, உண்மையா உழைத்தானே, கடினமா உழைத்தானே, அவனுக்காக நாம் ஏதாவது செய்ய வேண்டும் சொல்லி அவன் எப்படியா சுகம் ஆக வேண்டும். அந்த ஒரு பாரம் அவன் வாழ்க்கை இருந்தது. ஒரு அன்பு, அவன் உள்ளத்தில் காணப்பட்ட இரக்க குணம். ஐயோ வேலைக்காரன் உதவி தள்ளிவிட்டாதபடி, he is going to be useless, he is going to die, he is not going to be of any help to us என்று சொல்லி அவன் தள்ளி போடவில்லை. அதுபோல என்ன செய்தான்? அவனுக்காக ஏதாவது வழி திறக்கணும் என்று சொல்லி அவன் பாரப்பட்டான். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து கேள்விப்படுகிறான். He heard of Jesus, says the Bible. ஏதோ ஒரு காரியம் யாராவது சொல்லியிருப்பாங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அநேகரை சுகமாக்குறார், அநேக குஷ்ட குஷ்டரோகிகளை குணமாக்குறார், ஆம் பெருமளவுள்ள ஸ்திரியை சுகமாக்கினார், இன்னும் பல பல குரு குருடர்கள் பார்வை தருகிறார், சப்பானிகள் நடக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லி அவரிடத்தில் சொல்லியிருக்கும் பொழுது அவன் யோசித்திருப்பான், ஐயோ இந்த இயேசு அண்டை நாம் போகலாமே, இயேசு வந்து சென்று என் வேலைக்காரனுக்காக மன்றாடலாமே. அவர் என்ன செய்தான்? வேதம் சொல்வது, அவன் சபை அவனுக்கு இருக்கும் அந்த யூத அஹ், மூப்பர்களை அனுப்புகிறான். அவனுக்கு தெரியும் அவர் ஒரு யூதன், இயேசு கிறிஸ்து is a Jew என்று நன்கு அறிந்தபடினால யூதர்கள் அனுப்பினார். ஒருவேளை அவர்களை ஈஸியாக அவர்களை அவரிடத்தில் பேசுவாங்க, அவரை கன்வின்ஸ் பண்ணுவாங்க என்று சொல்லி நம்பிக்கையோடு அனுப்புகிறான். சொல்றான், நீ போய் சொல்லுங்க அவர்கிட்ட என்று. அப்போது அவர் ஜெபிக்கும்படி சொல்லுங்க, அவரை விடுதலை செய்யும்படி சொல்லுங்க, அவர் வீட்டுக்கு அழைத்து வாங்க என்று சொல்லி அனுப்பும் பொழுதுதான் இந்த மூப்பர்கள்லாம் இயே- இயே- இயேசு அண்டை வருகிறார்கள். அவர்கிட்ட சொல்றாங்க, ஐயா இது போல இவர் நூற்றுக்கு அதிபதி, எங்களுடைய எஜமான், இவர் சு- வேலைக்காரன் சுகவீனமா இருக்கிறாங்க, எப்படியாவது என் வீட்டுக்கு வந்து சுகமாக்கணும். அதுக்கு ஏன் நான் சொல்றேன் என்றால், இவர்களெல்லாம் இவர் வந்து நம் தேசத்தை நேசிக்கிறார், நம் ஜன ஜனத்தின் மேல் அன்பு வைத்திருக்கிறார், அது மாத்திர நம்ம ஒரு ஆலயத்தை கட்டி கொடுத்திருக்கிறார். பாருங்க, என்ன ஒரு சாட்சி, என்ன ஒரு சாட்சி. இயேசு சுவாமி சொல்கிறார். இதை பார்த்து கொண்டே இயேசு சுவாமிக்கு உள்ளம் உருகி போகிறது. ஆம், அநேக தடவை நாம் யோசிக்கிறோம், தேவாதி தேவன் நன்மை செய்கிறவர், தேவாதி தேவன் கிரியை செய்து விட்டார், நாம் ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று. இல்லை பிரியமானவர்களே, God sees your good works. உங்களுடைய நற்கிரியை தேவன் பார்க்கிறார். கிறிஸ்தவர்களுக்கு அது ஒரு பொறுப்பு இருக்கிறது என்பதை மறந்து போகக்கூடாது. நம்ம நற்கிரியை செய்வதாய் காணப்பட வேண்டும். இன்று தேவன் அறியாத ஒரு மனுஷன், ஒரு புறஜாதியான ஒரு மனுஷன் நற்கிரியினால் நிறைந்திருந்தான் பாருங்க. அந்த யூத குலத்தை அவன் நேசித்தான், அந்த ஜனங்களை நேசித்தான், அவர் மேல் ஒரு அன்பு வைத்திருந்தான். அது மாத்திரம் இல்ல, அவர் அவனுடைய அஹ், அவருக்கு ஒரு ஆலயத்தை கட்டி கொடுத்திருக்கிறான். இதெல்லாம் பாருங்க, attracted the Lord Jesus. வேதம் சொல்லுது, இயேசு புறப்பட்டு கூட சென்றார். இந்த ஒரு காரியத்தை கேட்ட பொழுது உள்ளம் உருகி போகிறது. இவ்வளவு நல்ல மனுஷனா, நான் போவேன் என்று சொல்லி புறப்பட்டு போகிறார். Always remember, we have to do good works. God has called us for that. இயேசு சொல்லவில்லையா, உங்கள் விளக்கு பிரகாசிக்க கடவுது, ஆம், தேவன் நற்கிரியை கண்டு அவர் ம- மனிதரும் நற்கிரியை கண்டு பிதாவை மகிமைப்படுத்துவார் சொன்னார். Let your light shine before men, they may see your good works and glorify your Father who is in heaven. உன் நற்கிரியை கண்டு பிதாவை மகிமைப்படுத்துவார்கள். ஆகவே நம் நற்கிரியை முக்கியமா இருக்கு, நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அது பிரியமானவர்களே. இன்னைக்கு வாச வசனத்தில் பார்க்கிறோம், கா- அஹ் சிறுமைப்பட்ட மேல் சிந்தையுள்ள மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் அவனை தீங்கினாலே விலக்கி காப்பாற்றுவார், அவனை விடுவிப்பார், அவன் நோய் படுக்கையெல்லாம் மாற்றுவார். Blessed is he who considers the poor. The Lord will deliver him in time of trouble, make his bed, he will make all his bed in sickness என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏழை மக்கள் மேல் சிந்தை கொள்கிறவர். நற்கிரியை, நற்கிரியை இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில் எல்லாம் காணப்பட்டது. அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டு சொல்கிறது, அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். He, he went about doing good and healing all that were oppressed of the devil என்று எழுதப்பட்டிருக்கிறது. நற்கிரியை செய்வார் சுற்றி திரிந்தார். இது நமக்கு வந்திருக்கும் மிக முக்கியமான பொறுப்பு பிரியமானவர்களே. கர்த்தர் நம்முடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகளை ரட்சிப்பதற்கு காரணம் என்ன? வெறும் பரலோகத்துக்கு போயிடணும், நாம் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணணும், அவருக்கு நன்றி செலுத்தணும், நாம் தூய்மையா வாழணும் என்பது மாத்திரம் இல்ல, நாம் நற்கிரியை செய்வர்களாய் காணப்பட வேண்டும். வேதம் சொல்லுகிறது எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, நாம் அவருடைய கையின் கிரியாய் இருக்கிறோம். எதற்காக? நாம் நாம் ந- நன்மையை செய்வதற்கு, வைராக்கியம் உள்ள மக்களாய் இருப்பதற்கு அவர் கையின் கிரியாய் இருக்கிறோம். We are his workmanship created in Christ Jesus unto good works. We are his workmanship for what? He has saved us for what? Unto good works. We are sought, we have been saved to do good works. நாம் நன்மை செய்யும்படிக்காக அழைக்கப்பட்ட ஜனங்கள். தீத்து இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் அப்படிதான் சொல்லுது. He gave himself for us to redeem us from all iniquity and to prepare a people pure of heart and zealous of good works. நாம் நம்மை தம்மை முற்றிலுமாய் தேவன் நம்மை கொடுத்ததுக்கு காரணம் நம்மை மீட்டுக் கொண்டு நாம் நற்கிரியை செய்வர்களாய் இருக்கும் மக்களாக, சுத்திகரிக்கப்பட்ட மக்களாய் இருக்கும்படிக்காக, நற்கிரியினால நாம் நிறைந்து நாம் வைராக்கியமுள்ள மக்களாய் இருக்கும்படிக்காக நம்மை மீட்டுக் கொண்டார் என்று வேதம் சொல்லுது. நம்மை மீட்டுக் கொண்டதுக்கு காரணம் to good do good works. You must not forget that it's our responsibility. இவன் வாழ்க்கை காலத்துல எல்லாம் பாருங்க, தேவன் அறியாத ஒரு மனுஷன் இன்றைக்கு அநேக புறஜாதி ஜனங்களுக்கு வாழ்க்கையில அநேக ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வாங்க. ஏன் தெரியுமா? You see lot of good works in their life. Charity பார்க்கலாம், ஏழைக்கு உதவி செய்வது, அநேகருடைய சந்த அநேகருடைய குடும்பத்தில் இருக்கும் பாரங்களை சுமப்பது, எல்லாவற்றிலும் நற்கிரியை செய்தவர்களாக இருக்கிறாங்க. வாழ்க்கையை பாருங்க, அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்காங்க.
ஒரு புறஜாதி, தேவன் அறியாத மக்கள் அப்படி இருப்பார்கள் என்றால் நாம் எப்படி இருக்க வேண்டும்? இந்த மனுஷன் வாழ்க்கையில் காணப்பட்டது. This what attracted the Lord Jesus Christ towards him. இயேசு கிறிஸ்து அவன் பக்கம் இழுத்தது இந்த குணாதிசயம் என்பதை மறந்து போகிறார். He was filled with love. He was filled with compassion when he heard of that. ஐயோ, இப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு நான் வாங்க போவோம் என்று சொல்லி புறப்பட்டு போகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் அது இருக்குமானால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பது உறுதி. வேதம் சொல்லி, ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை திருப்பி அவனுக்கு கொடுப்பார். Yes, he that lendeth to the he that give, consider the poor, lendeth to the Lord. தேவனுக்கு கடன் கொடுக்கிறானா? தேவனுக்கு கடன் கொடுக்க முடியுமா? கொடுக்க கொடுக்க முடியும். எப்பொழுது நீங்கள் ஏழைகளுக்கு கொடுப்பீர்கள் என்றால் தேவனுக்கு கடன் கடன் கொடுக்கிறவர் என்று ஏற்றுக்கொள்கிறார். He takes it as a as a debt. He takes it as a loan that has to be repaid. You see the good heart of the Lord Jesus Christ. அப்படிப்பட்ட தேவன் தான் நம்முடைய தேவன். ஆகவே ஒவ்வொரு நாளும் நாம் நன்மை செய்வதாக இருக்கும்படிக்காக நாம் அழைக்கப்படுகிற ரெஸ்பான்சிபிலிட்டி. நான் கிறிஸ்துவாகிறேன், ரட்சிக்கப்பட்டுட்டேன் என்று சொல்வது மாத்திரமல்ல, அதுக்குரிய ஃப்ரூட் என்ன? What is the fruit? Well, good works. Good works is the most important fruit in our life. அது நம் வாழ்க்கை நிறைந்திருக்குமானால் தேவனுடைய இரக்கத்தை பெறுவோம். பிரியமான, அவர் இரக்கத்தை பெறுவோம். ஒருவேளை நம் வாழ்க்கையில விசுவாசம் அதிகம் இல்லாமல் போகலாம். நம் வாழ்க்கையில ஒருவேளை அதிகமான நம்பிக்கை, பரிசுத்தம், தூய்மை எல்லாம் இல்லாமல் போகலாம். ஒரு சாதாரண விசுவாசியாக இருக்கலாம். ஆனால் அன்பு நிறைந்தவர்களாக இருப்போம் என்றால், நன்மை செய்வதாக இருப்போம் என்றால், கர்த்தரிடத்தில் இரக்கத்தை பெறுவது உறுதி. கர்த்தரிடத்தில் இரக்கத்தை பெறுவது உறுதி. சிறுமைப்பட்ட மேல் சிந்தை உள்ள மனுஷன் பாக்கியவான். அதை பற்றி சொல்வதற்கு நான் நேரம் இல்லை, இன்னும் அதிக காரியங்களை பேசிக்கொண்டே போகலாம். இந்த வாழ்க்கை, இந்த நற்கிரியை வாழ்க்கை காணப்படுவோம். இயேசு சாமி நடந்து போகிறார். வாங்க போவோம் என்று இந்த மூப்பர்களோடு நடந்து போகிறார். அப்பொழுதுதான் பாருங்க ஒரு செய்தி வருகிறது. என்ன? அவன் வேறொரு ஒரு கூட்டத்தை அனுப்புகிறான். அனுப்பி, ஐயோ அந்த போதகரை தொந்தரவு பண்ணாதீங்க, காரணம் அவர் என் வீட்டுக்கு வருவதற்கு நான் தகுதி இல்லை, நான் வீட்டுக்கு வருவது தகுதி இல்லை, அதுக்காக தான் நானும் அவரை போய் பார்க்க தகுதி இல்லை என்பதை அறிந்தவனாக அவன் சொல்கிறான், என் வீட்டின் வாசல் வருவதற்கு நான் தகுதி இல்லை. You see that great honor or the reverence that he had for the Almighty God. தேவன் மேல் அவனுக்கு ஒரு அந்த ஒரு பயம், ஒரு தேவ பக்தி, அவன் அவருக்கு இருந்த கனம், அதை பார்க்கிறோம். என் வீட்டுக்கு வர நான் தகுதி, நான் பாவி சுவாமி, நான் பாவி, என் வீட்டுக்கு நீங்க எப்படி வர முடியும்? அதாவது நானும் வந்து பார்க்க தகுதி, நான் அவ்வளோ பெரிய பெரிய, he was a very powerful man. He was man of authority in the Roman government. அப்படிப்பட்ட மனுஷனா இருந்து கூட அவனுக்கு பெருமை இல்லை பாருங்க. அவனுக்கு பெருமை, அநேக காரியம் அவன் செய்ய முடியும். இயேசு கிறிஸ்துவுக்காக அநேக காரியம் அவன் செய்ய முடியும். காரணம் அவனுக்கு அத்தாரிட்டி இருந்தது. அந்த authority, he never took advantage of the authority. Instead, he humbled himself and said, Lord, you are the Almighty சகலத்தையும் படைத்தீர் சுவாமி, சகலத்தையும் சிருஷ்டித்தீர் ஆண்டவரே, உமக்கு முன்பாக நிற்க எனக்கு தகுதி இல்லை என்று சொல்லி தன்னை தாழ்த்தினார். His humility attracted the Lord Jesus Christ. வேதம் சொல்கிறது, தாழ்மையுள்ளவருக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார், பெருமையுள்ளவரோ எதிர்த்து நிற்கிறார் என்று வாசிக்கிறோம். தாழ்மையுள்ளவருக்கு கிருபை அளிக்கிறார், கிருபை அளவில்லாமல் கொடுக்கிறார், இரக்கத்தை ஊற்றுகிறார். கிருபை என்றால் என்ன? இரக்கம். தேவ இரக்கத்தை நம்ம ஊற்றுகிறார். எப்பொழுது? தாழ்மையோடு நடந்து கொள்ளும் பொழுது. நம்முடைய பணத்தையோ நம்முடைய நம்முடைய ஸ்டேட்டஸையும் பார்க்காமல், ஒன்றுமில்லை சுவாமி, இதெல்லாம் மட்டும்தான் வருகிறது என்று சொல்லி நம்பி வருவோம் என்றால் அப்படிப்பட்ட மக்கள் மேல் இரக்கத்தை காண்பது உறுதி. பிரியமானவர்களே, இந்த காரியத்தில் அப்படிதான் பார்க்கிறோம். ஆண்டவர் அவன் சொன்னார், நான் வரேன் போலான்னு சொல்லும்போது இப்படிப்பட்ட ஒரு செய்தி வந்து வராதீர் ஆண்டவரே, ஆனால் நான் ஒரு அதிகாரியா இருக்கிறேன், நான் என் வேலைக்காரன் என்று சொன்னா இதை செய்ய சொன்னா அவன் செய்யறான், நீ போன்னு சொன்னா போறான், வான்னு சொன்னா வருகிறான். ஆகவே இப்படி வார்த்தை மாத்திரம் சொல்லும், நீ வார்த்தை மாத்திரம் சொல்லும், வார்த்தை அத்தனை அதிகாரம் உண்டு. வார்த்தை வார்த்தை கொண்டுதான் உலகத்தை முழுவதும் சிருஷ்டித்தேன், எல்லாத்தையும் சிருஷ்டித்தேன். எனக்கு அதிகாரத்து, என் வார்த்தைக்கு அதிகாரம் இருக்குமானால், என் வார்த்தைக்கு அத்தனை வல்லமை இருக்குமானால், நீ சர்வவல்ல தேவனாகி உடைய வார்த்தைக்கு எத்தனை வல்லமை இருக்கும். ஆகவே வார்த்தையை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். Say a word, Lord. Speak a word, Lord. And my servant shall be made whole என்று சொல்றான். ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும். எத்தனை விசுவாசம் பாருங்க அவனுக்கு. ஒரு பக்கம் நற்கிரியை, இன்னொரு பக்கம் இரக்கம், இன்னொரு பக்கம் பாருங்க அவன் கர்த்தர் மேல அவன் தாழ்மை, அதோடு கூட சேர்ந்து தேவ வார்த்தை மேல நம்பிக்கை. He trusted in the power of the word of God. தேவ வல்லமை நிறைந்த வார்த்தை மேல நம்பிக்கை உடையவனாய் காணப்பட்டான். இந்த வார்த்தை இயேசு சுவாமியை அசைத்து விட்டது. வேதம் சொல்லுகிறது, இயேசு சுவாமி சொன்னார், அநேக ஜனங்கள் அங்க இருந்தாங்க, அவங்களெல்லாம் பார்த்து சொல்றார், இப்படிப்பட்ட விசுவாசத்தை நானே இஸ்ரவேலே பார்க்கலப்பா என்று சொல்கிறார். சொல்லிவிட்டு எட்டாம் அதிகாரம் மத்தேயு சுவிசேஷம் பதிமூணாம் வசனத்துல இந்த காரியத்தை பார்க்கணும். சொல்கிறார், நீ விசுவாசித்தபடியே ஆகக்கடவது, நீ போகலாம், உன் வேலைக்காரன் சொஸ்தமாக இருக்கிறான் என்று. வேதம் சொல்கிறது, எல்லாம் புறப்பட்டு வீட்டுக்கு வரும் பொழுதுதானே வேலைக்காரன் சொஸ்தமாக இருப்பதை பார்த்தார்கள். காரணம் என்ன? தேவனுடைய வார்த்தை மேல் நம்பிக்கை வைத்த ஒரு மனுஷன், தாழ்மையுள்ள ஒரு மனுஷன், நற்கிரியினால் நிறைந்திருந்த ஒரு மனுஷன். யாருவன்? கர்த்தரை அறியாத ஒரு மனுஷன். கொர்நேலியுவை குறித்து அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்தை வாசிக்கிறோம். அவன் கூட ஒரு நூற்றுக்கு அதிபதி தான், தேவன் அறியாத ஒரு மனுஷன் தான். ஆனால் அவனுடைய தான தர்மங்கள் எல்லாம் தேவ சமூகத்தை எட்டிட்டான். வேதம் சொல்கிறது, தேவ தூதன் வந்து சொல்கிறார், Cornelius, your alms, the good alms that, that you have been doing to the people have come to remembrance, man. உன்னுடைய உன்னுடைய தான தர்மங்கள், உன்னுடைய உபவாச ஜெபம் எல்லாம் தேவ சமூகத்தில் எட்டி இருக்கிறதப்பா என்று சொல்கிறார். எத்தனை பாக்கியம், எத்தனை பாக்கியம்! தேவன் இதெல்லாம் பார்க்கிறார். God sees all that. தேவனுடைய ராஜ்யத்துக்கு நாம் என்ன செய்கிறோம்? தேவனுடைய ஊழியக்காரர்களை எப்படி அனுசரிக்கிறோம்? எப்படி கனப்படுத்துகிறோம்? ஆம், நம்முடைய அஹ், ஏழை மக்களுக்கு நாம் எப்படி உதவி செய்கிறோம்? ஆம், மிஷினரிமார்களுக்கு என்ன செய்கிறோம்? கஷ்டத்துக்கு மக்களுக்கு என்ன செய்கிறோம்? ஆண்டவர் பார்க்கிறார். He is watching very carefully. ஆம், ஆண்டவர் கேட்கலாம், அது கொடும் சுவாமி, அது கொடும் சுவாமி என்று. ஆனால் இதெல்லாம் நாம் மறந்து போகிறோம் பிரியமானவர்களே. இப்படிப்பட்ட காரியம் நம்மளுக்கு இருக்குமானால் கட்டாயமா இயேசு சுவாமி நமக்கு மனதுருகுவார். ஒவ்வொரு மக்களுடைய வாழ்க்கையிலும் அவர் பெற்ற நன்மைகளாக பார்க்கும் போது ஏதோ ஒரு நல்ல குணம் உன் வாழ்க்கையில் காணப்பட்டது. நம் வாழ்க்கையிலும் கூட இது நிறைந்திருப்பதற்கு சந்தேகமே இல்லை. இந்த நாளிலும் கூட இங்கே இருக்கும் அநேக இப்படிப்பட்ட மக்களா இருக்கிறீங்க. நற்கிரியை நிறைந்தவர்களா இருக்கிறீங்க. தாழ்மை உள்ள மக்களா இருக்கிறீங்க. இரக்கம் உள்ள மக்களா இருக்கிறீங்க. அது மாத்திரமல்ல, தேவ வார்த்தையில நம்பிக்கை உடையவர்களா நீங்க இருக்கிறீங்க. ஆகவே இந்த நாளிலும் இயேசு சுவாமி உங்களை சொஸ்தமாக்கி அனுப்ப போகிறார். உங்களை ஒவ்வொருவரையும் சொஸ்தமாக்கி அனுப்ப போகிறார். You are the children of God. You are filled with good works, filled with compassion and mercy. You have been giving to God's ministry. You have been upholding the broken-hearted people. Therefore, the Lord will have mercy on you this day. இந்த நாளில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது இதுதான். கர்த்தர் உங்கள் ஒவ்வொரு மேலும் இறங்குவார். நீங்கள் செய்த ஒரு நாளும் மறக்க மாட்டார். வேதம் சொல்லுகிறது, நற்கிரியை செய்வதில்லை சோர்ந்து போகாதிருங்க. ஏன் ஏற்ற வேளையில நீங்கள் அதுக்கு அதனுடைய பலனை அறுப்பீர்கள் என்று. Yes, do not be weary in well-doing, for at the right time you will reap if you faint not, says the Bible. Do not be weary in well-doing. நன்மை செய்வதில் நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள் என்று எழுதப்பட்டது. உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறீங்க, எத்தனையோ பேருக்கு உதவி செய்திருக்கீங்க, நீங்க மறந்து விட்டீங்க. You have forgotten about it, but remember one thing, God remembers it. அது தேவன் கட்டாயம் நினைவில் கொண்டு வருவார். அதை மறக்கவே மாட்டார் பிரியமானவர்களே. ஆம், எப்பொழுதும் நான் ஜெபிக்கும் பொழுதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி ஜெபம் பண்ணுவோம். சுவாமி, நீ சொல்லியிருக்கிறீர், அதுபடி செய்யும். உன்னுடைய வார்த்தை எப்படி சொல்கிறதப்பா, நானே உன் பரிகாரி கர்த்தர் சொன்னீரே, எனக்கு இரங்கும் சுவாமி. நானே உன் பரிகாரி கர்த்தர் சொன்னி, என் குடும்பத்துக்கு இரங்கும் சுவாமி. நான் உன்னை விலகுவதும் இல்லை, கைவிட சொல்லியிருக்கிறீரே, என்னை பாதுகாத்துக்கணும் சுவாமி என்று சொல்லி வார்த்தையை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுவோம் என்றார். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஒரு தேவ மனுஷன் ஒருவர் இருந்தார். ஆண்டவருடைய வல்லமைக்காக அதிகமாக ஜெபித்துக் கொண்டிருந்த ஒரு ஊழியக்காரர். அவர் ஒரு நாள் ஆண்டவர் அவருக்கு தரிசனமாகி சொன்னார், நீ போகும்போதெல்லாம் நீ மக்களுக்காக ஜெபிக்கும் பொழுது, நீ மனதுருகி ஜெபிக்கும் பொழுது, நீ எதை கேட்கிறாயோ அதெல்லாம் உனக்கு கொடுப்பேன் என்று. அதே போல அவர் போகும் இடமெல்லாம் சொல்வாராம், மக்களுக்கு ஜெபிக்க நேரம் வரும்போது, ஆண்டவரே நீ சொன்னீரே, ஆண்டவரே, நீ சொன்னீரே, ஒரு தேவ தூதன் வந்து அவரோடு பேசின வார்த்தைகள் என்று. நீ சொன்னீரே சுவாமி, உன் தூதன் அனுப்பி சொன்னீரே, இதை செய்வேன்னு சொன்னீரே, செய்யும் என்று கேட்பார். அப்படியே கைகள் வளருமா? அப்படியே உடம்புல இருக்கும் வியாதிகள் எல்லாம் மறையுமா? அதிசயங்களை கண்டிருக்கிறான் அந்த நாட்கள்ல. பிரியமானவர்களே, ஆம், நாம் தேவனுக்கு சொல்லுவோம், கர்த்தர் நமக்கு செய்ததெல்லாம் நினைப்பூட்டுவோம். ஆம், ஒருத்தர் சொல்லுவோம், உங்களுடைய வார்த்தையை நினைப்பூட்டுவோம் இடத்துல அதையெல்லாம் நினைத்து நமக்கு மனம் இறங்குவார், கட்டாயம் இறங்குவார். இன்று சாயங்காலம் கூட நம்முடைய நோய்களை குணமாக்குவார். Do not be worried. Jesus Christ has so much love and compassion upon you. You do not think that you have been forgotten. நீங்க மறக்கப்பட்டதில்லை, நீங்க மறக்கப்படுவதில்லை. நீங்க செய்த நன்மைகள் ஒரு நாளும் மறக்கப்படுவதில்லை. அவருக்காக செய்த தியாகமெல்லாம் ஒன்று கூட வீண் போகுவதில்லை. ஒவ்வொன்றையும் நினைப்பு கொள்வார், ஒவ்வொன்றையும் நினைப்பு கொண்டு வருவார். அது ஏற்ற உதவி செய்வார். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, ஆம், நாம் செய்த நன்மைகளை, பரிசுத்தவான்களுக்கு செய்த நன்மையை மறப்பதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. He is not an unrighteous God to forget all the good works that you have done towards the servant of God என்று சொல்லுது. தேவ ஊழியர்களுக்கு செய்யும் காரியங்கள், பரிசுத்தவான்களுக்கு செய்யும் காரியங்கள், சாதாரண ஏழை மக்கள் ஊழியத்திலிருந்து செய்து கொண்டிருக்கும் மக்களுக்கு வந்து தண்ணீர் கொடுக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அந்த தண்ணீர் அதோட பலனை பெறாமல் போகவே மாட்டான் என்று. பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம் மத்தேயு சுவிசேஷத்தை வாசிக்கிறோம். ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தால் கூட தேவ பக்தி உள்ளவன், தேவனுடைய ஊழியக்காரன் என்று சொல்லி கொடுத்தால் கூட அதை தேவன் மறக்கவே மாட்டான். அதை பலனை பெறாமல் போக மாட்டான். இதை மனதில் கொண்டவர்களாய் எப்பொழுது நாம் தாழ்மையுள்ளவர்களாய் இருப்போம். ஆம், அவரை விசுவாசிப்போம், அவர் வார்த்தையை நம்புவோம், நற்கிரியை நிறைந்து இருப்போம், தேவனோடு நெருங்கி இருப்போம். எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த பாடுகள் வந்தாலும் ஏற்ற வேளையில் தேவன் நமக்கு உதவி செய்வார். நம்மை தீங்கிலிருந்து விலக்கி காப்பார். நம்முடைய நோயின் படுக்கையெல்லாம் மாற்றுவார். நம் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? நாம் எல்லாம் எழுந்து நிற்போம். Thank you Jesus, thank you Lord, thank you wonderful Father, thank you mighty Jesus. பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவன் ஒரு நாளும் நீங்கள் செய்த நன்மை மறக்கவே மாட்டார். நீங்க யோசிப்பா, ஆண்டவரே, ஏன் இந்த பாடுகள் எனக்கு, ஏன் இந்த கஷ்டம் எனக்கு, ஏன் இந்த உபத்திரம் எனக்கு, ஏன் இந்த பண கஷ்டம் எனக்கு யோசிக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் மறக்காதீங்க, தேவனுக்கு நீங்க அநேக நன்மையை செய்திருக்கிறீங்க. அநேக விதத்தில் அவரை ஆதரித்திருக்கிறீங்க, ஏழைகளுக்கு உதவி செய்திருக்கிறீங்க, சபையை அலங்கரித்திருக்கிறீங்க. You have decorated the temple of God, the church of God. You have blessed the kingdom of God. தேவ ராஜ்யத்துக்கு நீங்க உதவி செய்திருக்கிறீங்க. தேவன் மேல் விசுவாசத்துக்கு தாழ்மையோடு நடந்திருக்கிறீங்க. உங்களுடைய பதவி, உங்களுடைய பணம், உங்களுடைய அந்தஸ்து எல்லாம் ஒரு நாளும் பார்த்ததில்லை. தேவ சமூகத்தில் வரும் பொழுதெல்லாம் உங்களை தாழ்த்தி வந்திருக்கிறீங்க. அவையெல்லாம் கர்த்தர் நினைத்து வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, அவர்களுக்காக எதை செய்தீர்களோ அது ஒன்று கூட வீண் போகாது. வேதம் சொல்லுது, மனுஷனுக்கு செய்யாமல் கர்த்தருக்கென்றே செய்யுங்கள். கர்த்தருக்கென்றே செய்யும் பொழுது அதனுடைய பிரதிபலனை பெறுவோம் என்று வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. கொலோசியர் மூணாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வருஷம் சொல்லுது, ஆம், அவருக்கு எதை செய்தாலும் மனுஷனுக்கு என்று செய்யாம கர்த்தருக்கென்றே செய்யுங்க. கர்த்தருக்கென்றே செய்யும் பொழுது அவரிடத்திலிருந்து நமக்கு நன்மை உண்டாகும். அதை மனதில் கொண்டவர்களாக மனுஷனுக்கு செய்ய வேணாம். ஆலயத்துக்கு வரும் பொழுது மனுஷனுக்கு எதுவும் செய்ய வேணாம். பாடும் பொழுது மனுஷனுக்கு பாட வேணாம். பிரசங்கிக்கும் போது மனுஷனுக்கு பிரசங்கிக்க வேண்டாம். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? கர்த்தருக்காக நான் செய்கிறேன், கர்த்தருக்காக நான் செய்கிறேன், அவர் நாம மகிமைக்கு செய்கிறேன், அவர் காயங்களை ஆற்றுவதற்காக செய்கிறேன் என்ற எண்ணத்தோடு நாம் செய்வோம் என்றால் அதோடைய பிரதிபலனை கர்த்தர் காணும்படிக்கு நமக்கு உதவி செய்வார். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை சுகமாக்க போகிறார். உங்க குடும்பத்தாரை சுகமாக்க போகிறார். அவருடைய பிள்ளைகளை சுகமாக்க போகிறார். அவர் மாறாத நேசர். அந்த ஒரு ஏழை மனுஷனுக்கு, தேவன் அறியாத ஒரு மனுஷனுக்கு உதவி செய்திருப்பார் என்றால் உங்களுக்கு கட்டாயமா செய்வார். காரணம், நீங்க இயேசு ரத்தத்தால் கழுவப்பட்டு இயேசு ரத்தத்தால் விலை கொடுத்து வாங்கப்பட்ட மக்களா இருக்கிறீங்க. ஆகவே தைரியமா இருங்க. ஜெபம் பண்ணுவோமா? Thank you Jesus. Thank you Lord. Whatever may be your need today, He listens to it. He's been watching it. He knows everything. He knows everything. Do not worry. சோர்ந்து போக வேண்டாம். நம்பிக்கையோடு இருங்க. தேவா தேவன் மேல் நம்பிக்கையோடு இருங்க. அவர் இரக்கத்தின் மேல் நம்பிக்கை வைங்க. அவர் வார்த்தை மேல நம்பிக்கை வைங்க. ஆ, அவருடைய பிரசன்னத்தின் மேல் நம்பிக்கை வைங்க. அவர் ரத்தத்தின் மேல் நம்பிக்கை வைங்க. அந்த ஏழை மனுஷன் அவர் வார்த்தையை நம்பி இருந்தான். ஒரு வார்த்தையை சொல்லும் கர்த்தாவே, என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். Just say a word, Lord, my servant shall be healed. My servant shall be healed என்று நம்பினான். நாமும் கூட சொல்லுவோம், ஒரு வார்த்தையை சொல்லும் ஆண்டவரே, என் பிள்ளைகள் சொஸ்தமாவார்கள். ஒரு வார்த்தையை சொல்லும், என் சகோதரன் சொஸ்தமாவான். ஒரு வார்த்தையை சொல்லும் சுவாமி, என் கணவன் சொஸ்தமாவான். ஒரு வார்த்தை சொல்லும், என் மனைவி சொஸ்தமாவார். ஒரு வார்த்தை சொல்லும் சுவாமி, எனக்கு வேலை கிடைக்கும். ஒரு வார்த்தை சொல்லும் சுவாமி, என் பண கஷ்டமெல்லாம் தீர்ந்து போகும். ஒரு வார்த்தை சொல்லும் சுவாமி, என் கடனெல்லாம் ஒழிந்து போகும் என்று நாம் விசுவாசித்து அவருக்கு நீ சொல்வோம். அவர் வார்த்தையை சொல்லும்படிக்கு கேட்போம். பிரியமானவர்களே, அவர் வார்த்தை எழுதப்பட்ட வாக்குத்தத்தங்களை சொல்வோம். கர்த்தர் அப்படியே செய்வார். அன்புள்ள இயேசு சுவாமி, thank you Jesus, thank you wonderful Lord, thank you.